வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. ஸ்ரீலங்கா அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவின் வடக்கு பயணம் இன்று இரண்டாவது நாளாக முல்லைத்தீவில் அதிர்ந்து கொண்டது. புதுக்குடியிருப்பு பகுதியில் உலக தெங்கு தினத்தை கொண்டாடிக் கொள்வது, வட்டுவாகல் பாலத்தை மீண்டும் புனரமைத்து முல்லைத்தீவு மக்களுக்கு வழங்கிக் கொள்வது என சில இலக்குகள் மற்றும் திட்டங்களுடன் சுழன்ற ஏகேடிஆருக்கு புதுக்குடியிருப்பு கந்தசாமி கோவில் வளாகத்தில் இடம்பெற்ற ஒரு பொது நிகழ்வில் பொன்னாடை போர்த்தல்கள், தமிழ் பாரம்பரிய ஆரத்தி எடுப்புகள் எல்லாம் நடைபெற்றன. ஏகேடிஆரின் முல்லைத்தீவு பயணத்தின் முக்கிய நோக்கங்களில் ஒன்று அந்த மாவட்டத்தை தளமாக கொண்டு வடக்கில் ஒரு தெங்கு முக்கோண வலயத்தை உருவாக்கிக் கொள்வதாகவும். இலங்கை தீவில் அண்மையில் தேங்காயின் விலை உந்துகணை வேகத்தில் உயர்ந்து கொண்டது மட்டுமல்ல, தேங்காய்க்கு நாடளாவிய ரீதியில் கடுமையான தட்டுப்பாடும் ஏற்பட்டுக் கொண்டது. இவ்வாறான ஒரு தட்டுப்பாட்டு நிலை தேங்காய்களுக்கு வந்துவிட்டதால் இப்போது வாராய் நீ வாராய் என்ற வகையில் தெங்கு செய்கை பக்கம் அரசு தரப்பின் கவனம் திருப்பப்படுகின்றது. அதன் அடிப்படையில் வடமாகாணத்தில் பதினாறாயிரம் ஏக்கர் காணியில் தெங்கு செய்கையை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் முல்லைத்தீவில் கொக்குளாய், மன்னாரில் சிலாபத்துறை, யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறை ஆகிய இடங்களை இணைத்து இந்த முக்கோண தெங்கு வலயம் உருவாக்கப்படுகிறது. எதுவாறு ஸ்ரீலங்கா அரசு தலைவரின் வடக்கு பயணம் ஜனரஞ்சக ஆர்கசிப்புகளுடன் நகரத்தான் செய்கின்றது. அதிலும் அவர் நேற்று கச்சதீவுக்கு மேற்கொண்ட கண்காணிப்பு பயணம் பாக்கு நீரிணைக்கும் அக்கறைக்கும் சில செய்திகளை சொல்லக்கூடியது. அடுத்த வருடம் தமிழகத்தில் சட்டசபை தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் தமிழக அரசியல் கட்சிகள் மீண்டும் கச்சதீவு பிரச்சனையை கையில் எடுத்துவிட்டன. அந்த வகையில் எல்லோரும் ஏறிய கச்சதீவு குதிரையில் சக்கடத்தாரும் ஏறியது போல அண்மையில் தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜயும் கச்சதீவு மீட்பு முழக்கத்தை தனது மாநாட்டில் முன்வைத்திருந்தார். இது ஏகேடிஆரின் அரசு தரப்பை உருவாக்கி விஜயின் கருத்துக்கு சில பதிலடிகளையும் வழங்க வைத்திருந்தது. அந்த பதிலடிகளில் ஒன்றாக, அது முக்கியமாக, அதாவது முதன்மை தலையாரி என்ற வகையில் கச்சதீவுக்கு கச்சதீவு இலங்கைக்கே, கச்சதீவில் எந்த சமரசமும் இல்லை என்ற செய்தியுடன் சென்னைக்கும் டெல்லிக்கும் ஒரு முக்கிய குறியீட்டு செய்தியை நேற்று கச்சதீவிலிருந்து அனுரகுமார திசாநாயக்கா வெளிப்படுத்திக் கொண்டார்.
ஈழத்தமிழ் மக்களை பொறுத்தவரை அவர்களின் அரசியல் பரப்பு ஏதோ ஒரு வகையில் கையறு நிலையில் இருப்பது கசப்பாக இருந்தாலும் ஒரு யதார்த்தமான விடயம். இந்த கையறு நிலைதான் தமிழ் சமூக ஊடக பரப்பை ஒரு வகையில் ஜனரஞ்சக பரப்பாகவும் ஆர்கசிப்பு பரப்பாகவும் சில விடயங்களில் உருவாக்கி கொள்ள தலைப்படுகின்றது. அந்த வகையில்தான் இந்த ஜனரஞ்சக பரப்பின் ஒரு வகைபாகம் அனுரகுமார திசாநாயக்காவின் வடக்கு பயணத்திற்கு நற்சான்றிதழ்களை வழங்கும் பாணியிலும் கோதாவிலும் நகர்கிறது. இவ்வளவு நாட்களாக ஸ்ரீலங்காவின் அதிகாரத்துவத்தில் இருந்த தலைகள் வெளிப்படுத்தாத சில சாத்தியமான நகர்வுகளை அனுரகுமார திசாநாயக்கா செய்து கொள்ளும் போது அதனை பாராட்டித்தானே ஆக வேண்டும். இதுதானே சிஸ்டம் சேஞ்ச், இதுதானே தமிழர்கள் எதிர்பார்க்கும் மாற்றம் என்ற வகையில் இந்த சமூக வலைத்தளத்தின் வாத பிரதிவாதங்கள் கிளம்பி வருகின்றன. அந்த வகையில் யாழ்ப்பாண செயலகத்தில் அமைக்கப்பட்ட கடவுச்சீட்டு பணியகத்தின் கல்வெட்டில் தமிழ் மொழிக்கு முதலாவது இடம் வழங்கப்பட்டதான ஒரு ஆர்கசிப்பும் நேற்று உலாவிடப்பட்டது. அதே கல்வெட்டில் அனுரகுமார திசாநாயக்கா தனது பெயரை பொறிக்காமல் வெறுமனவே அரசு தலைவரால் இந்த பணியகம் திறந்து வைக்கப்பட்டதான என்ற அடையாளத்தை பொறிக்க அனுமதித்ததாகவும், அதேபோல மக்களின் பொதுநிதியில் இந்த பணியகம் அமைக்கப்படுவதான ஒரு கருத்து அந்த கல்வெட்டில் இருந்ததாகவும் இந்த மாத்தி யோசி பாணியிலான, அதாவது அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியை பெரும் முன்னேற்றகரமான ஆட்சியாக சித்தரிக்கும் தரப்புகள் சொல்ல தலைப்படுகின்றன. மேலோட்டமாக நோக்கினால் இதில் ஓரளவுக்கு யதார்த்தம் இருக்கக்கூடும். ஏனென்றால் ஏகேடிஆரின் சில நகர்வுகள் மாத்தி யோசி பாணியிலான நகர்வுகளாகத்தான் இருக்கின்றன. ராஜபக்சக்களின் கடுமையான அதிகார பிடியில் பல இன்னல்களை கண்டுகொண்ட தமிழ் மக்களுக்கு, அதாவது ஈழத்தமிழ் மக்களுக்கு இது ஒரு ஒயசிஸ் போல, அதாவது பாலைவனத்தில் காணப்படும் ஒரு பசுஞ்சோலை போல ஏகேடிஆரின் நகர்வுகள் இருக்கக்கூடும். ஆனால் அனுரகுமார திசாநாயக்காவின் இதே வடக்கு பயணத்தில் மயிலிட்டியில் இடம்பெற்ற அனுரகுமார திசாநாயக்கா பங்கெடுத்த துறைமுக மீள்கட்டுமான நிகழ்வில் தையிட்டி ஆக்கிரமிப்பு விகாராதிபதி அழைக்கப்படவில்லை என்பதால் ஏற்கனவே இந்த விழாவுக்கு அழைக்கப்பட்ட இந்து கிறிஸ்தவ மதகுருமார் இறுதி நேரத்தில் வலிந்து காய்வெட்டப்பட்ட நகர்வும் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது தையிட்டி விகாராதிபதியை அழைக்காமல் இவர்களை அழைத்து இந்த விழாவை நடத்திவிட்டால் அது தெற்கில் சில இரசாயன மாற்றங்கள் உருவாகிக் கொள்ளும், கடும்போக்காளர்களுக்கு ஒரு தீனியை வழங்கிக் கொள்ளும் என்ற அடிப்படையில் யாழ் அரச அதிகாரிகளே கெஞ்சி கூத்தாடி அழைப்பிதழ் அனுப்பிய போதிலும் இந்த நிகழ்வுக்கு மதகுருமாரை வர வேண்டாம் என ஒரு கோரிக்கையை விடுத்து அதை சாதித்ததாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் தையிட்டி என்பது ஒரு ஆக்கிரமிப்பு இடம். ஆகையால் அந்த ஆக்கிரமிப்பு விகாராதிபதி வராத ஒரு இடத்திற்கு தமிழ் தமிழர்களின் பரப்பில் உள்ள இந்து கிறிஸ்தவ மதகுருமாரும் வரக்கூடாது என்ற சித்தாந்தம் எந்த வகையில் அடங்கக்கூடும்? இதனையும் இந்த பொப்புலிச தமிழ் தமிழ் ஜனரஞ்சக சமூக ஊடகக்காரர்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். உள்ளது உள்ளபடியே மாத்தி யோசிபாணியில் அனுரகுமார சில முன்மாதிரியை காட்ட முடியும் என்றாலும் இவையாவும் உள்ளது உள்ளபடியே தமிழர் தாயகத்தின் அடிப்படை உரித்துக்கள். அதாவது யாழ்ப்பாணத்தில் தமிழ் மொழிக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும் என்பது ஒரு அடிப்படை உரித்து. ஆனால் இவ்வாறான அடிப்படை உரித்துக்களை இப்போது புதிய சலுகைகளாகவும் AKDR தரப்பின் வரப்பிரசாதங்களாகவும் காட்டப்படும் தோற்றப்பாடுகளும் அதற்கான பாராட்டுகளும் கொஞ்சம் உரசலுக்குரியனதான். ஆனால் மறுபுறத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ராஜபக்சர்களுக்கு எதிராக இடம்பெற்ற கிளர்ச்சியால் ஆதாயம் பெற்று இப்போது ஆட்சியில் இருக்கும் AKDR அரசாங்கத்தின் காவல்துறை நேற்று மயிலிட்டி பகுதியில் ஒன்று கூடி தமது காணிகளை விடுவிக்க கோரிய மக்களையும் தமிழ் ஊடகர்களையும் காவல் விரட்டியடித்த சம்பவமும் பதிவாகியுள்ளது. இந்த விரட்டியடிப்புக்கு தமிழ் ஊடக பரப்பிலுள்ள தமிழ் ஊடகர்கள் கடுமையான விசனத்தையும் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகமொத்தம் தமிழ் மக்களுக்கு நல்லிணக்க காட்சிப்படுத்தலை ஏதோ ஒரு வகையில் செய்து கொண்டாலும் செம்மணிக்கு நீதி விசாரணை வரும் என AKDR தனது யாழ்ப்பாண பயணத்தில் சொல்லிக் கொண்டாலும், கடந்த காலத்தில் ஜனநாயகம் குறித்து அனுரகுமார திசாநாயக்கா நீட்டி முழங்கினாலும், ஆடின காலும் பாடின வாயும் சும்மா இராது என்ற அடிப்படையில் நேற்று மயிலிட்டியில் மூதாளர்கள் என பாராமல் தூஷண வார்த்தைகளால் காவல்துறை அர்ச்சித்ததையும் கண்டுகொள்ள முடிந்தது. ஆகையால் அவசரப்பட்டு இவ்வாறான நற்சான்றிதழ்களை வழங்கக்கூடிய அவசர குடுக்கை ஜனரஞ்சக தமிழ் ஊடக பொப்புலிசக்காரர்கள் இவ்வாறான நகர்வுகளையும் சற்று நோக்கி உள்ளது உள்ளபடியே பதிவிடத்தான் வேண்டும். மக்கள் விடுதலை முன்னணி, அதாவது JVP மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை பொறுத்தவரை, அதாவது மாலிமா எனப்படும் திசைகாட்டி தரப்பின் ஆட்சியை பொறுத்தவரை அது ஒரு மார்க்சிச அடையாளத்தை தரித்திருப்பதால் இடதுசாரிகளுக்குரிய அடிப்படை அறிகுறிகள் இவ்வாறான சில நகர்வுகளினூடாக, அதாவது பொது பொது உடைமை கருத்தியலினூடாக வெளிப்படுத்தத்தான் வேண்டும். இவற்றையும் செய்யாமல் தம்மை இடதுசாரிகள் என அனுரகுமார திசாநாயக்கா அழைத்துக் கொள்வதில் அர்த்தம் ஏதும் இல்லை. ஆகையால் இவ்வாறான நகர்வுகள் எல்லாம் இடதுசாரிகள் வெளிப்படுத்தக்கூடிய சாதாரண நகர்வுகள் தான். ஆனால் இவ்வாறான சில முன்னேற்றகரமான நகர்வுகளை உள்ளது உள்ளபடியே சமூக ஊடகக்காரர்கள் கூறுவது போல அனுரகுமார திசாநாயக்கா தனது வடக்கு பயணத்தில் செய்திருந்தாலும் தமிழர்களின் அரசியல் உரித்து தொடர்பான அவரது நிலைப்பாடுதான் என்ன? ஏன் அவர் வடக்கு பயணத்தின் போது மாகாண சபை தேர்தல் குறித்து எதனையுமே குறிப்பிடவில்லை? கச்சதீவுக்கு மாத்திரம் இந்தியாவுக்கு ஒரு செய்தியை வழங்குகின்றார். ஆனால் அதே இந்தியா மாகாண சபை தேர்தல் குறித்து வெளிப்படுத்திய கரிசனைகளை AKDR நேற்று தனது வடமாகாண பயணத்தில் பிரதிபலித்ததாக தெரியவில்லை. தமிழ் மக்களை பொறுத்தவரை JVP யினர் கடந்த காலத்தில் எதனை செய்தார்கள் என்பது மறைபொருளான விடயமல்ல.
பீட்டோம் எனப்படும் ஆழிப்பேரலை நிவாரண கட்டமைப்பை எதிர்த்து கொண்டமை, தமிழர் தாயக கோட்பாட்டை சிதைப்பதற்காக உச்ச நீதிமன்றத்தின் படியேறி அதன் உத்தரவுப்படியே வடக்கு கிழக்கை துண்டாடி கொண்டமை, தமிழர்களின் அரசியல் உரிமை போராட்டம் ஒரு ஏகாதிபத்திய சதி என JVP யின் தலைவர் ரோஹண விஜயவீரா முழங்கிக் கொண்டது வரை பல நகர்வுகளை, அதாவது ஏற்கனவே தமிழ் மக்களுக்கு பாதகமான நகர்வுகளை அனுரகுமார திசாநாயக்கா செய்யாவிட்டாலும் JVP யினர் செய்து கொண்டார்கள். அந்த JVP யின் தற்போதைய தலைவராகத்தான் அனுரகுமார திசாநாயக்கா இருக்கின்றார். ஏற்கனவே தனது முன்னோர்கள் தமிழ் மக்களுக்கு செய்த நகர்வுகளை மாற்றிக்கொள்ள முடியாத ஒரு கவச நிலை அனுரகுமார திசாநாயக்காவுக்கு இருப்பதால் அவர் இந்த கவச நிலையில் இருந்தபடி சில சில கிள்ளி தெளிப்புகளை செய்து கொள்வது எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விடயம்தான். இவ்வாறான ஆதாயங்கள் எல்லாம் இருந்தாலும் நேற்று பிறந்த செப்டம்பர் மாதம் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்திற்கும் ஒரு வித்தியாசமான மாதமாக இருக்கக்கூடும். இலங்கையை மையப்படுத்தி உள்ளூர் மற்றும் உலகில் சில முக்கியமான சம்பவங்கள் இந்த வாரம், அதாவது இந்த வாரத்திலிருந்து பதிவாக காத்திருக்கின்றன. அடுத்த வார ஆரம்பத்தில் ஐநா மனித உரிமை பேரவை அமர்வு கூடிக்கொள்கின்றது. செப்டம்பர் மாத இறுதி நாட்களில் ஐநா பொதுச்சபை அமர்வு கூடிக்கொள்கின்றது. அந்த அமர்வில் பங்கெடுத்து உரையாற்றுவதற்காக அனுரகுமார திசாநாயக்கா அமெரிக்காவுக்கு செல்கின்றார். அப்படியே ஜப்பானுக்கும் அவர் செல்கின்றார். ஆகிய இலங்கைக்கு இது ஒரு சூப்பர் செப்டம்பர் மாதமாக இருக்கக்கூடும். ஏனென்றால் கடந்த வருடம் இதே செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி தான் ஸ்ரீலங்காவில் அரசு தலைவர் தேர்தல் இடம்பெற்றது. அந்த தேர்தல் முடிவுகளின் மூலம் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அனுரகுமார திசாநாயக்கா அரசு தலைவராக பதவியேற்றுக் கொண்டார். ஆகையால் அந்த பதவியேற்பின் ஒரு வருட பூர்த்தி இந்த முறை இடம்பெறுவதால் தனது சிஸ்டம் சேஞ்ச் கொட்டொலிகளின் அடிப்படையில் அனுரகுமார திசாநாயக்கா செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி நெருங்கிய நிலையில் சில காட்சிப்படுத்தல்களை செய்யக்கூடும். அந்த காட்சிப்படுத்தல்களில் சில ஊழல் தலைகளின் உள்ளே தூக்கி போடுதல்களும் இடம் இருக்கக்கூடும். ஆகையால் பொறுத்திருந்துதான் இவ்வாறாக என்ன நகர்வுகள் வரப்போகின்றது என்பதை இந்த சூப்பர் செப்டம்பரில் காத்திருக்க வேண்டிய ஒரு தன்மையை இலங்கை தீவின் நிலவரங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றன.